பசியால் உடல் நலிந்தேன்.
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பார்.
பசியால் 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 உடல் நலிந்தேன்.
அமுதளிப்பார். பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பார்.
காடு மேடு சுற்றி வந்து களைத்து கிடந்தது பசியால்.
உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பார்.
ஐயோ, சாப்பிட்டு 6 மாத காலம் ஆகிறது. பசி என்னால் தாங்க முடியவில்லையே. யாரம்மா இல்லத்திலே?
ஐயா, தாங்கள் யார் ஐயா?
அம்மா, ஐயா, அம்மா, நான் வயதான ஒரு ஏழை பிராமணன் அம்மா.
அப்படியா?
நான் இந்த கானகத்தின் வழியாக வந்து கொண்டிருந்தேன்.
ஆகையினால்
எனக்கோ பசி தாங்க முடியவில்லை.
முடியவில்லை
ஆகையால் கொஞ்சம் சிறிதளவு உணவு இருந்தால் கொடுங்கள் அம்மா.
ஐயா.
அம்மா,
நாங்கள் உணவை பார்த்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிறது ஐயா.
அப்ப என்னதாம்மா சாப்பிட்டு உயிர் வச்சுங்கிறீங்க?
இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய காய்கனிகளை உண்டு உயிர் வாழ்ந்து வருகிறோம் ஐயா.
என்ன கானகத்திலே இருக்க வேண்டிய காய்கனிகளை நீங்கள் புசித்து வருகின்றீர்களா?
உண்மைதான்.
நீங்கள் எதை புசிக்கின்றீர்களோ அதை கொடுத்தால் அதை நான் புசித்து வருகிறேன் அம்மா.
அப்படியா?
ஆமாம்மா, கொண்டு வா, கொண்டு வாமா, கொண்டு வாமா.
அப்படியாக தருகிறேன் ஐயா.
ஏய், <laughs> அப்பா அம்மாவோட வாடி உன்னை பார்க்கிற வாடி. நான் யார் என்று தெரியாமல் வாடிக்கொண்டிருக்கின்றாய். தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவன் என்று உனக்கு தெரியாது. போக போக புரியும் என்னுடைய போக்கு உனக்கு. வரட்டும் அம்மா.
ஐயா, இதோ வந்து விட்டேன் ஐயா.
அம்மா,
என்னால் முடிந்தவரை காய்கனிகளை கொண்டு வந்திருக்கிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் ஐயா.
அம்மா, காய்கனிகளை கொண்டு வந்து விட்டீரா? ஏதோ கொடுங்கள் அம்மா. என்ன இது? அருகே சென்று காய்கனிகளை வாங்கலாம் என்று சென்றால் அனல் வீசுகிறது, அக்கினி சோலை அல்லவா வீசுகிறது. என்ன காரணமாக இருக்கான்? 3 கோடுகள் இட்டிருக்கிறது. ஆகையால் தான் என்னால் உள்ளே செல்ல முடியவில்லை. அது என்னை தீக்கிரையாக்கி விடும் போல் தெரிகிறது. சரி சரி, என்ன செய்வது? அம்மா, நீங்கள் காய்கனி கொடுப்பதாக இருந்தால் இதோ இருக்கின்றது பார்த்தாயா 3 கோடுகள்.
இருந்தால்
அந்த கோடை தாண்டி வந்து கொடுத்தால் நான் பெற்றுக் கொள்வேன் அம்மா.
ஐயா, இது கட்டளை கோடு ஐயா, அதை நான் தாண்டி நடக்கவே கூடாது. ஆகையினால் இப்புறமாக இருந்து தருகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் ஐயா.
என்னால் கோட்டிற்கு வெளியே நின்று என்னால் வாங்க முடியாது. ஒரு கோட்டை தாண்டினால் உங்களுக்கு 1 கோடி புண்ணியம் கிடைக்கும் அம்மா.
அப்படியா?
இரண்டாவது ஓட்டை தாண்டினால் 2 கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
அப்படின்னா கிடைக்கும்.
3 ஓட்டு தாண்டி விட்டால் உங்களுக்கு 3 கோடி புண்ணியம் கிடைக்கும் அம்மா.
நீங்கள் எத்தனை முறை சொன்னாலும் சரி, இந்த கட்டளை கோட்டை என்னால் தாண்ட முடியாது, முடியாது, முடியாது.
ஐயோ, நான் பசி என்று வந்தேனே. இந்த இடத்தில் வந்தது வேறு எந்த இடத்தையாவது சென்றிருந்தால் எனக்கு என்னுடைய பசி தீர உணவு கொடுத்திருப்பார்களே. நான் என் செய்வேன் ஒன்றும் புரியவில்லையே அம்மா.
ஐயா, இருந்தாலும் வயதானவரா இருக்கிறீர்.
ஆமாம்,
இந்த கானகத்தில் பசி பசி என்று அழைக்கிறீர். ஆபத்திற்கு பாவம் இல்லை. இப்பொழுதே இந்த கட்டளை கோட்டை தாண்டி வருகிறேன் ஐயா.
வா வா வா.
அட பாவி, யார் நீ?
ஏய், யாரா? நான் யார் என்று தெரியவில்லையா உனக்கு? நான் தான் ராவணேஸ்வரன்.
ராவணேஸ்வரனா? இங்கு வர காரணம் என்ன?
ஏய், உன்னை நான் திருமணம் செய்ய வேண்டும். என்னுடைய ஆலயத்தில் நான் அழைத்து செல்ல வேண்டும். வர வேண்டும் நீ.
அட பாவி, என் கணவரோடு வாழ வேண்டும் என்பது ராமன் இருக்கும் எனவே சீதைக்கு அயோத்தி என்று அவரோடு பின்தொடர்ந்து வந்திருக்கிறேன். என்னை நீ நெருங்கவே முடியாது. உன்னோடு நான் வர முடியாதடா.
இந்த கானகத்திலே இருந்து என்ன செய்ய போகிறாய்? அரண்மனைக்கு வா, ஏகமாக வாழ்க்கை உனக்கு தருகிறேன்.
முடியாது. வேண்டாம் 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 ஐயா.
வா, விடப்பாரு கிடையாது. என்னடா இது? அக்னி சோலை அல்லவா வீசுகிறது? உன்னை தொட்டால்தானே இப்போதே பார் இந்த பர்ணகசாலையோடு பேர்த்து அளிக்கின்றேன்.
என்னடா பிரதைக்கு ஓடுகிறாய்?
அண்ணா, உனக்கு ஆபத்து ஒன்றும் இல்லையே.
எனக்காக ஆபத்து வருவதாது, எதற்காக ஓடி வந்தாயடா?
இதோ பாருங்கள் அண்ணா, பர்ணகசாலையிலே நானும் மதனையார் இருக்கும் பொழுது ஜானகி அபயம் லட்சணா அபயம் என்ற அபய குரலோசை கேட்டது. அதை கேட்டுதான் அண்ணா ஓடோடி வந்தேன்.
அபயக்குரல் உங்கள் காதில் கட்டுதா? ஆகையால் மதனியாரை விட்டு விட்டு வந்து விட்டாயா?
ஆமா அண்ணா, வந்து விட்டேன்.
என்ன நடக்குது என்று பார்க்கலாம். புறப்பட்டு வா.
அண்ணா!
ஜானகியை எந்த பாவியோ கொண்டு போனானே.
ஜானகியை எந்த பாவியோ கொண்டு போனானே.
ஜானக தண்ணியே மானை தேடி சென்றேனே.
கானகம் தண்ணீரே மாலை தேடி சென்றே.
ஜானக தண்ணீரே மானை தேடி சென்ற காரணமோ இனி நான் அறியேனே.
ஜானகியை எந்த பாவியோ கொண்டு போனானே தம்பி.
தம்பி லட்சுமணா, உன் மகனையார தன்னந்தலைமையில் விட்டு விட்டு வரலாமா?
அண்ணா
இந்த பர்ணகச்சாலையில் வாய கிடக்கிறது. என்ன நடந்தது என்று தெரியவில்லையே தம்பி லட்சுமணா.
இதோ பாருங்கள் அண்ணா, மதனியாரே நான் போக மாட்டேன் என்று உரைத்தேன் அண்ணா. அப்பொழுது மதனியார் என்ன தெரியுமா உரைத்தார்கள்? கள்ளமனம் படைத்தவன் என்று மாட்டான் தாய் மகன் என்று உரைத்தார்கள். அதனால் தான் அண்ணா ஓடோடி வந்தேன் அண்ணா.
தம்பி லட்சுமணா, என்ன அது போல் மானம் எண்ணி நான் வாடுகிறேன், இன்னதில் என் மானம் எண்ணிய தவிக்குறேன்.
அண்ணா
என்னாத என் மானம் எண்ணிய வாடுறேன், எங்கி தவிக்கின்றேன்.
என்ன அது போல் மானம் எண்ணி நான் வாடுகிறேன், இன்னதில் என் மானம் எண்ணிய தவிக்குறேன். கண்ணான ஜானகி காணன வாடுகிறேன்,
கண்ணான ஜானகை காண்பது எப்போது?
கண்ணான ஜானகி காண்பது எப்போது, காரணமோ இனி நான் அறியேனே.
ஜானகியை எந்த பாவியோ கொண்டு போனானே தம்பி.
தம்பி லட்சுமணா, அண்ணா, என்னை கள்ளவன படைத்தவன் என்றும் மாற்றத்தாய் மகன் என்று கூறிவிட்டதால் மதனையார தன்னன் தலைமையிலே விட்டு விட்டு வந்து விட்டேன் அண்ணா என்று கூறிவிட்டாய. தம்பி, அழுவதால் லாபம் இல்லை கிடையாது.
அண்ணா
ஆகையால் யார் தான் சிறை எடுத்தார் என்று தெரியவில்லையே. தொடர்ந்து கொண்டே போகலாம்.
புறப்படுங்கள் அண்ணா.
ராமாபயம் லக்ஷ்மணாபயம் ராமாபயம் லக்ஷ்மணாபயம்.
யாரது? யாரது?
ராமா, நான் தான் ஜடாயு பற்றி பேசுகிறேன் ராமா.
என்ன? ஓ, என்னுடைய சிறிய தந்தையா?
ஆம் ராமா. ராமா, தென்னிலங்கை ராவணன் அன்னை ஜானகியை பர்ணகசாலையோடு சிறையெடுத்து சென்று விட்டான் ராமா. நான் எவ்வளவு அவனோடு போராடி பார்த்தேன். அவனுடைய கரத்திலே இருந்த கற்கத்தால் என்னுடைய இரண்டு சிறைகளையும் வெட்டி வீசிவிட்டான் ராமா. ராமா, தென்னிலங்கை செல்ல வேண்டும், அன்னையை காப்பாற்ற வேண்டும். என்னுடைய உயிர் பிரிய போகிறது ராமா. எனக்கு என்னை எடுத்து ஈமச்சடங்கு செய்துவிட்டு அதன் பிறகு நீ உன் பயணத்தை தொடர வேண்டும் ராமா.
தம்பி, தம்பியே நமது தந்தை.
இரட்ட சஞ்சலத்திற்கு அழுகுவேனா? என் தாய்மாரை நினைத்து அழுகுவேனா? தம்பி தம்பி
தம்பி தம்பி
தம்பியே நமது தந்தை இறந்த சஞ்சலத்திற்கு அழுகுவேனா? ஏன்பா பேசுறீங்க? என் தாய்மார் நினைத்து அழுகி வேணா?
தம்பி தம்பி தம்பி
அண்ணா
தென்னிலங்கையாளுக்குள் ராவணன் தான் உன் மதனையார சிறையடித்து சென்றிருக்கிறார். தம்பி லட்சுமணா, எதை நினைந்து வருந்தி வேணடா?
அண்ணா
எதை நினைந்து வருந்துவேனடா,
எதை நினைந்து வருந்தி வேணடா? என் ஆருயிர் சோதரனே இதை கேளடா. எதை நினை
வருந்துவேனடா, என் ஆருயிர் சோதரனே நினை கேளடா, எதை நினைந்து வருந்துவேனடா தம்பி,
தம்பி லட்சுமணா, இந்த பாவி இந்த மனமான எதை நினைந்து வருந்துவேன்?
அண்ணா
ஏ இந்த நாட்டை விட்டு 14 ஆண்டு காலங்கள் சென்று விட்டாரே என்று செய்தி கேட்டவுடன் என்ன தந்தை இறந்து விட்டாரே, அதை நினைத்து அழுகுவேனா? உன்னுடைய மகனையார் சுவாமி, இந்த நாட்டை விட்டு நீங்கள் காரக சென்று விட்டால் தன்னந்தனிமை இருக்க முடியாது. நீங்கள் எங்கே இருக்க வேண்டிய இடமோ அதுதான் எனக்கு அயோத்தி என்று சொல்லிவிட்டு சென்றாரே, அதை நினைத்து வருந்தி வேதனா. எதை நினைந்து வருந்தி வேணடா?
எதை நினைந்து வருந்துவேனடா,
தன்னை பிரிந்த தந்தை இறந்தாரோ, தானவர் மூவரும் ஆண்டு தான் போனாரோ, ஆய கால சக்தி பாவியோ ஆனோமே, ஆய கால சக்தி பாவி ஆனோமே, அன்னிக்கோ கதைக்குள்ள தலைக்கீழ போகுது. எதை
வருந்துவேனடா தம்பி.
தம்பி லட்சுமணா, அழுவதா லாபம் என்பதே கிடையாது.
அண்ணா
தொடர்ந்தே பார்க்கலாம் என்ன செய்யலாம் என்று பேசிக்கொள்வோம்.
புறப்படுங்கள் அண்ணா.
தம்பி லட்சுமணா, மதுரையாரை தேடிக்கொண்டு வந்தோம்.
அண்ணா
நாம் வந்திருப்பதால் ரிஷிமகா பர்வதமலைக்கு வந்தோம். ஆனால் கிஷ்கிந்தை நாட்டை ஆண்டு வரும் வாலியை சமர் செய்துவிட்டு சுக்கிரமனுக்கு மணிமுடி சுட்டிவிட்டு அங்கதனுக்கு இளவரச பட்டம் சுட்டிவிட்டோம். ஆனால் கார்காலத்தில் சிறைவிட்டு வந்து சென்று சொல்லுக ஆஞ்சநேயனை இன்னும் காணவில்லை. பார்க்கலாம் அந்த ஆஞ்சநேயனை.
புறப்படுங்கள் அண்ணா.
ஸ்ரீரங்கா கோவிந்தா,
கோவிந்தா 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 கோ.
ஆஞ்சநேய வரத கோவிந்தா.